கூடுதல் தகவல்களை கேட்கலாம். பிரபு வணக்கம், முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மே மாதங்களில் வந்து கோடை சீசன் ஒன்று நிலவுவது வழக்கம். இந்த கோடை சீசனை வந்து அனுபவிக்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் உதகையில் வந்து அமைந்துள்ள புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றான தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு வந்து வருகை புரிவது வழக்கம். அதே போல நீலகிரி மாவட்டத்தில் நிலவக்கூடிய இதமான காலநிலையை அனுபவிக்க நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். அவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் தமிழகத்தில் மிக உயர்ந்த மலை சிகரமான தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு வருகை புரிந்து இங்குள்ள இயற்கை காட்சிகளையும் மலை முகடுகள் மற்றும் சமவெளி பிரதேசங்களை வந்து தொட்டபெட்டா மலை சிகரத்தில் அமைந்துள்ள தொலைநோக்கி கருவி மூலம் பார்வையிட்டும் புகைப்படம் மற்றும் செல்பி புகைப்படங்களை எடுத்து மகிழ்ந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு வந்து பாஸ்டாக் முறையானது நடைமுறையில் இருந்து வருகிறது. இது தொட்டபெட்டா சிகரத்திற்கு செல்லும் நுழைவு வாயிலில் அமைக்கப்பட்டிருப்பதால் தொட்டபெட்டாவிற்கு செல்லும் வாகனங்கள் மூலம் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிப்பு காரணமாக சோதனை சாவடியின் இருபுறமும் ஏற்பட்டு வந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த பாஸ்டாக் சோதனை சாவடியை மாற்றி அமைப்பதற்கான பணிகள் கடந்த மே மாதம் 16ஆம் தேதி துவங்கி 22ஆம் தேதி வரை நடைபெற்று கிட்டத்தட்ட 80% பணிகள் வந்து நிறைவடைந்த நிலையில் சுற்றுலா பயணிகள் தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு வந்து அனுமதிக்கப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு செல்லக்கூடிய நுழைவு சீட்டு வழங்கும் கட்டிடம் மற்றும் கட்டிடம் கட்டுமான பணிகள் மற்றும் நிலத்தடி கேபிள்கள் அமைக்கும் பணிகள் வந்து நடைபெற்று வருவதால் நாளை முதல் ஜூன் 21ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு வந்து சுற்றுலா பயணிகள் தொட்டபெட்டா காட்சி முனைக்கு செல்ல வந்து தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பிரபு.